வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் தமிழ்நாடு அரசு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழே வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு அரசு மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் நலவாழ்வு மையங்கள் மற்றும் நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் காலியாக உள்ள இடத்தை வந்து பூர்த்தி செய்வதற்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் 12ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து தேர்வு எழுத வேண்டியதில்லை, நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும், நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மொத்தம் வந்து 16 காலி இடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்கணும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது. இந்த வேலைக்கு வந்து 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் முன்னுரிமை இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எவ்வளோ சம்பளம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க, மற்ற அனைத்து விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழே வந்து நலவாழ்வு மையங்கள் மற்றும் நகர்ப்புற நலவாழ்வு மையங்களில் வந்து urban health and wellness centre இந்த துறையில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர் நிலை 2, multipurpose health worker, health inspector grade 2 அந்த வேலைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே இருக்குது. இந்த பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 3/7/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். எங்கே அனுப்பணும் அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். வேலை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். MPHW அதாவது multipurpose health worker, health inspector grade 2 அப்படின்னு இந்த வேலையை சொல்லுவாங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்தம் வந்து 16 காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு வந்து பயாலஜி இல்லைன்னா பாட்டனி அண்ட் ஜுவாலஜி உள்ள குரூப்பு வந்து நீங்கள் படித்து பாஸ் பண்ணிருக்கணும். அது போக 10ஆம் வகுப்பு வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் லாங்குவேஜில் படித்து நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக இந்த சர்டிஃபிகேட் வந்து அதாவது multi purpose health worker certificate ஆண்கள் சர்டிஃபிகேட் வந்து Health inspector, sanitary inspector course training offered by recognise private தனியார் நிறுவனம் அல்லது ட்ரஸ்ட்டு அல்லது யூனிவர்சிட்டி அல்லது deemed university including Gandhigram rural institute training course படித்தவர்கள், சர்டிஃபிகேட் வைத்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அது வந்து யார் கொடுப்பாங்கன்னா கிராண்டட் பைனா director of public health and preventive medicine அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அர்பன் ஹெல்த் சென்டரில் வந்து திருப்பூரில் வந்து கார்பரேஷனில் வந்து Thottathupalayam, Senthil Nagar, Apollo Kumaran avenue, Lakshmi garden, Alangadu cattle shed ப்ரிமிசஸில். அடுத்தது ஆறாவதாக எஸ் குருவாயூரப்பன் நகர், 7 பெரிய தோட்டம், 8 தென்னம்பாளையம், 9 முருகம்பாளையம் மற்றும் உடுமலைப்பேட்டையில் வந்து UHWCயில். அடுத்தது பத்தாவதாக ராமசாமி நகரில் வந்து போஸ்டிங் போட போகிறாங்க. அடுத்தது எம்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா அவினாசி, HWC, Kuppandampalayam, Periyayipalayam, Gudimangalam, Salavanaickenpatti, Madathukulam, அடுத்தது சோழனிவேலி, சாவடிப்பாளையம், காங்கேயம், உடுமலைப்பேட்டை, இளையமுத்தூர் இந்த ஊர்களில் வந்து போஸ்டிங் போட போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நான் வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். வேறு டைப்பில் அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எங்கே நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, 147 பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் 602. இந்த விலாசத்துக்கு நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம். குறிப்பாக வந்து விண்ணப்ப படிவங்களை வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி tiruppur.nic.in இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி அனைத்து நகல்களில், சான்றிதழ் நகல்களில் வந்து கண்டிப்பாக வந்து சுய ஒப்பம் நீங்கள் இடணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். ஜெராக்ஸ் காப்பியில் உங்கள் கையெழுத்து நீங்கள் போட்டு எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் அனுப்பணும். இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறவங்க வந்து கட்டாயம் வந்து 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு டிகிரி பாஸ் ஆகியிருந்தால் degree certificate, mark sheet, TC கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும் தான் நீங்கள் அனுப்பணும். ஒரிஜினல்ஸ் அனுப்பாதீங்க. உங்களை வந்து நேர்காணலுக்கு கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல்ஸ் கொண்டு போனால் போதும்.